ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபாவுக்கு எந்த நம்பர் பிடிக்கும்? பாபாவுக்கு எந்த நம்பர் பிடிக்கும்? யாரெல்லாம் நம்பர் ஒன் பிடிக்கும்னு சொல்றீங்க? கை தூக்குங்க. கடைசி குழந்தையும் பிடிக்கும். அதெல்லாம் கேட்கல, நம்பர் எது பிடிக்கும்? பாபாவுக்கு ஒன்று தான் பிடிக்கும். பாபாவுக்கு பிடிச்சமான நம்பர் எது? எதெல்லாம் ஒன்றில் வரும்? ஏக்கு பாபா தூசரா நா கோயி. அப்புறம் ஏக்கு பல் ஏக்கு பரோஷா, ஒரே நம்பிக்கை ஒரே பலம். பாபாங்கிற ஒரே பலம் ஒரே நம்பிக்கை. அப்புறம் ஏக் விரதா ஏகாகிரதா ஏகாந்த வாசி ஏக் நாமி ஏக் ரஸ். அப்புறம் ஏக் ராஜ்யம் ஏக் தர்மம். அப்புறம் ஏக் பாஷா. எந்த பாஷா? ஹிந்தி பாஷா. அப்புறம் ஏக்கிகே கர் இல்லையா? நம்ம எல்லாரும் ஒரே வீட்டை சேர்ந்தவங்க தான். ஆமா, ஒரே பரிவாரம். Very good. அப்புறம் ஒரே பரிவாரம், ஏக்கரஸ் அதெல்லாம் வந்துருச்சு. வேற என்ன?
ஒரே பாடம், ஒரே டீச்சர் இல்லையா? ஒரே டீச்சர் தான். நம்மளும் ஒரே ஸ்டூடெண்ட் தான், அப்படிதானே? நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்டு வேற எந்த டீச்சருக்குமே கிடைக்க முடியாது, பாபாவுக்கு கிடைச்ச மாதிரி, அப்படிதானே? வேற ஒரே ஞானம், அப்புறம் எல்லாமே ஒன்று தான். இங்க ஒன்று தானே. நம்ம எல்லாருமே ஒரே கயிற்றுல கட்டப்பட்டிருக்கிறோம். ஒரே கயிற்றுல இந்த பரிவாரத்தினுடைய தெய்வீக பரிவாரம், ஈஸ்வரிய ஒரே பரிவாரத்தை சேர்ந்தவர்கள், ஒரே குடும்பத்தினர். பாபா நமக்கு அழகா சொல்றாங்க, மே ஏகி லகன் மே மகன் ஏகாகிரச்சித் ஆத்மா ஹூம். ஒருவருடைய ஈடுபாட்டில், அன்பில், ரசனையில் மூழ்கி இருக்கக்கூடிய ஏகாகிரச்சித் ஆத்மா, மனதை ஒருமுகப்படுத்தியுள்ள ஆத்மா, ஒரே ஒரு லகன். இந்த சப்தத்தை கேட்கும்போது எந்த சித்திரம் ஞாபகத்துக்கு வருது? ஒரே அன்புல ஒரே ஈடுபாட்டுல மூழ்கி இருக்கக்கூடிய ஏகாகிரச்சித் ஆத்மா. நம்ம நம்மளுடைய உள்ளத்தை, ஆழ் மனதை பாபாவிடம் இணைத்துள்ளவர்கள். ம் இப்படி பக்த மீரா நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அவங்க முகம் எப்படி இருக்குது பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, அவங்க இந்த உலகத்துல இல்லை, அவங்க வேறு உலகத்தை சேர்ந்தவங்க, வேற நினைவுல இருக்காங்க. ம் யாருடைய நினைவுல இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. எந்த எந்த தெய்வத்தையே நினைக்கிறாங்க. மிஸ் ஸ்ரீராமர் யார நினைக்கிறார்? ஸ்ரீராமர் யார நினைக்கிறார்? சிவனை நினைக்கிறார் ஸ்ரீராமர். ஹனுமன் யார நினைக்கிறார்? அவருடைய முகம் எப்படி இருக்கு? அப்படியே ராமரை நோக்கியே தானே இருக்குது. ராமருடைய முகம் சிவனை நோக்கியே இருக்குது. அந்த மாதிரி நம்ம முகம் யாரை நோக்கி இருக்கணும்? ஒரே பாபா தான். ம் ஏகாகிரதா அர்த்தாத் ஏக் he Sankalp May tick ஜானா. ஏகாகிரதா அப்படின்னாலே ஒரே ஒரு சங்கல்பத்தில் நிலைத்து விடுதல், ஒரே சங்கல்பத்துல நிலைத்து விடுதல். ஏகி லகன் மே மக்ன ஹோ ஜானா, ஒரே ஒரு ஈடுபாட்டில் அன்பில் மூழ்குதல்.
एकाग्रता अनेक तरफ का भटकाना सहज ही छुटा देती है. ஏகாகிரதா என்பது அநேக விதத்தினுடைய அலைவதிலிருந்து சகஜமாக நம்மை விடுவித்து விடுகிறது. जितना समय एकाग्रता की स्थिति में स्थित होंगे उतना समय देह और देह की दुनिया सहज भूली हुई होगी. எவ்வளவு நேரம் நம்ம ஏகாகிரதா ஸ்திதியில் இருக்கின்றோமோ அவ்வளவு நேரம் தேகம் தேக உலகத்தை சகஜமாக மறக்கடிக்க வைக்கிறது. क्योंकि उस समय के लिए संसार ही वह होता जिसमें मग्न होते हैं. பாபா சொல்றாரு, யாரு ஏகாகிரதா மனதை ஒருமுக நிலையில் வைத்துள்ளார்களோ அவர்களுக்கு உலகமே பாபா, வேற எந்த நினைவு டைவர்ஷன் கிடையாது. அந்த ஒருவருடைய நினைவில் அவங்க மூழ்கி உள்ளார்கள். வேற இந்த உலகத்துல இருக்கமான்னு கூட அவங்களுக்கு நினைவுல வராது. யோக பயிற்சி. बाबा ने कहा है कोई भी वायुमंडल है, लेकिन कैसा भी वायुमंडल के बीच अपने मन को बुद्धि को कितने समय एकाग्र कर सकते हो? பாபா கேள்வி கேட்குறாங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பாபா சொல்றாரு, உங்களுடைய மனதையும் புத்தியையும் எவ்வளவு நேரம் ஒருவர் மீது ஈடுபடுத்த முடியும், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும், அதான் இங்க முக்கியம். ये अभ्यास सदा करते रहो. मन को जब चाहो, जहां चाहो, जिस स्वरूप में स्थित करना चाहो कर लो. பாபா சொல்றாங்க, இந்த பயிற்சி நீங்க செஞ்சுட்டே இருங்க. உங்களுடைய மனதை எப்பொழுது எங்கே வேண்டுமானாலும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் மனதை ஒரே சொரூபத்தில் நிலைப்படுத்த வேண்டும். நிலைப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அப்படியே உங்களுடைய மனம் புத்தி ஸ்திரம் ஆயிடணும். அந்த நினைவுல அந்த சொரூபத்துக்கு நம்ம போயிடணும். இந்த பயிற்சியை செஞ்சுட்டே இருங்க. तो हम अपने भिन्न भिन्न स्वरूपों में अपने मन को एकाग्र करने का अभ्यास करें. நமக்கு பாபா பலவிதமான சொரூபங்கள் கொடுத்திருக்கார் யோகா அபியாசம் பண்றதுக்கு. அந்த பயிற்சியில நம்ம என்ன பண்ணணும்? மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். இப்படி அர்ஜுனருக்கு ஒரே நினை, ஒரே பார்வை எங்க இருந்தது? அவருடைய கோல் எது, எய்ம் எது, அதை தவிர வேற எதையுமே பார்க்கல அவரு. துரோணாச்சாரியார் கேட்கிறார், மரம் தெரியுதா, கிளை தெரியுதா, இலை தெரியுதா? என்ன சொல்றார்? ஒரே பதில், எதுவுமே தெரியல. சரி, பறவையோட கண் தெரியுதா, பறவை தெரியுதான்னு கேட்கிறாரு. அதுக்கும் இல்ல. சரி, பறவையோட கண் தெரியுதா? ஆ, தெரியுது. அந்த மாதிரி நம்மளுடைய குறி எதுல இருக்கணும்? அதான் ஒரே சங்கல்பம். யாரு? ஒரே ஜோதி பிந்து பாபா. உம் உண்மையான அர்ஜுன் யாரு? யாரு பாருங்க, நமக்கு பாபா எவ்வளவு விஷயங்கள்ல மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தியை, திறமையை கொடுத்திருக்காரு. எந்த ஸ்திதியில வேணாலும் என்ன பண்ணலாம், நம்ம யோகா பயிற்சியால மனசை ஒருமுகப்படுத்த முடியும். பாபா சொல்றாங்க, அஞ்சு நிமிஷம் என்ன பண்ணுங்க, உங்க மனதை முதல்ல ஸ்திரப்படுத்த கத்துக்கோங்க. எவ்வளவு நேரம்? அஞ்சு நிமிஷம். பரந்தாமத்துக்கு போறீங்கன்னா, ஒரு பாபா நினைவுல பரந்தாமத்துல நிலைத்திருக்கீங்கன்னா அஞ்சு நிமிஷம் என்ன பண்ணணும்? பரந்தாமத்தை விட்டு இறங்கவே கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது. அப்படி நம்ம ஸ்திதிய ஸ்ட்ராங் ஆக்கணும். अपने विभिन्न स्वरूप में एकाग्र होने का अभ्यास दिन में कम से कम दस बार अवश्य करें। பாபா சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சது பத்து முறையாவது என்ன பண்ணணுமா, மனசை ஒருமுகப்படுத்தக்கூடிய பயிற்சி பண்ண வேண்டும். ஃபர்ஸ்ட் அஞ்சு செகண்ட் ஆரம்பிங்கிறார் பாபா. அப்புறம் பத்து செகண்ட், அப்புறம் ஒரு நிமிஷம், அப்புறம் ரெண்டு நிமிஷம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்திட்டே போகணும். அடுத்த பயிற்சி, அபி விசேஷ அப்படி சக்தியும் கி சகாஷ் சாரோர் ஃபேலாவும். இப்போ விசேஷமா தன்னுடைய சக்திகளை, சக்திகளினுடைய சகாஷ் அப்படின்னா எல்லா சக்திகளுடைய ஃபோர்ஸை நாலா பக்கமும் பரப்புங்க. जब आपकी प्रकृति सूर्य अपना कार्य कितने रूप से करता है, पानी सूखता भी है, दिन से रात, रात से दिन करके दिखाता है, ऐसे अपने ज्ञान सूर्य स्वरूप को एमर्ज करो, सुख शांति की लहर फैलाओ। इसका साधन है मन की एकाग्रता, याद की एकाग्रता। अपने मास्टर ज्ञान सूर्य स्वरूप में स्थित होकर संसार को सकाश दे। அழகான பாயிண்ட். எப்படி சூரியன் அதோட வேலையை செய்யுது, சூரியன் அதோட வேலை செய்யுது. என்னெல்லாம் செய்யுது சூரியன்?
இவ்வளோ பிரகாசத்தை ஏற்படுத்துது இல்லையா? அப்புறம் அப்புறம் என்ன செய்யுது? கிருமிகளெல்லாம் அழிக்குது. சூரியன் இல்லாட்டா வாழ முடியுமா இந்த உலகத்துல? அது அதோட வேலையை செய்யுது. அந்த மாதிரி நீங்க உங்க வேலையை செய்யணுங்கிறாரு பாபா. அதுக்கு யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? இன்ஸ்பிரேஷன் கொடுக்குறாங்களா? ஆட்டோமேட்டிக்கா அது வேலையை செஞ்சுட்டே இருக்கு. பூமி அது வேலையை ஆட்டோமேட்டிக்கா அது எல்லா தத்துவங்களும் அது அது வேலையை என்ன பண்ணுது? ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிட்டு இருக்குது. இரவு பகல் வருது. நிறைய தண்ணி இருக்குன்னா சூரியன் என்ன பண்ணுது? கொஞ்ச நாள்ல அது வேலையை காய வச்சிடுது. மழை பொழியுது, எந்த நேரம் தேவையோ மழை பொழியுது, எந்த நேரம் தேவையில்லை என்ன பண்ணிடுது? அதாவது அதாவது வேலையை தத்துவங்கள் செய்யறது போல நீங்க என்ன பண்ணணும்? மாஸ்டர் ஞான சூரியன் ஆயிடுங்க. சூரியன் ஆயிட்டு சுகம் சாந்தினுடைய அலைகளை பரப்புங்க, முழு உலகத்திலையும் பரப்புங்க. அதற்கு சாதனம் மனதினுடைய ஏகாகிரதா தான் முக்கியம். நினைவினுடைய ஏகாகிரதா, நினைவு, பாபா நினைவுல இருக்கணும் மனசு. ஏதோ நினைவு அது இல்லை, எத்தனையோ நினைவுல எத்தனை விதங்கள் இருக்கு இல்லையா? நம்ம ராஜயோகத்துல எந்த நினைவை சொல்லி கொடுக்கிறோம்? பாபா எந்த நினைவை கத்து கொடுக்கிறார்? பாபா ஒரு பாபாவை எப்படி நாம் நினைவு செய்வது? ஒரு பாபா கிட்ட மனதை எப்படி கொண்டு செல்வது? ஆக மாஸ்டர் ஞான சூரியன் சொரூபத்துல நிலைத்திருந்து முழு உலகத்திற்கும் சகாஷ் கொடுங்க. தாரணா பாயிண்ட், ஏகாந்தவாசி. ஏகாந்தவாசினா அப்படியே மனதை எந்த விஷயத்தினாலும் பாதிக்கப்படாமல் தனித்து வைத்திருத்தல், எந்த எஃபெக்ட் வரக்கூடாது. தனிமையா போய் உட்காரத்துக்கு பேர் யோகா இல்லை, ஏகாந்தவாசி கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஓரமா போய் உட்கார்றது கிடையாது. மனசுக்கு தான் இங்க எல்லாமே இன்டர்னல் தான் பாபா சொல்லி கொடுக்கறது. ஏகாந்தவாஸ் மன் கி ஏகாகிரதா மே மதத் கர்த்தா ஹே. பாபா சொல்றாரு, ஏகாந்தவாசம் என்ன பண்ணுது? மனதை ஒருமுகப்படுத்துவதில் உதவி செய்து. ஏகாந்தவாசி அர்த்தாத் कोई भी एक शक्तिशाली स्थिति में स्थित होना. ஏகாந்தவாசினா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு சக்திசாலியான ஸ்திதியில மனதை நிலைப்படுத்துதல். चाहे बीज रूप स्थिति, चाहे लाइट माइट हाउस की स्थिति, एक सेकंड एक मिनट अगर स्थिति में एकाग्र हो जाओ तो स्वयं को और औरों को बहुत लाभ दे सकते हो.
பாருங்க, ரொம்ப அழகான பாயிண்ட். பீஜ ரூப ஸ்திதியா இருந்தாலும் சரி, அல்லது லைட் ஹவுஸா இருந்தாலும் சரி, மைட் ஹவுஸா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பாபா நமக்கு நிறைய ஸ்திதி சொல்லி கொடுத்துருக்காரு. நியாரா பியாரா ஸ்திதி, அப்புறம் சாட்சி ஸ்திதியா இருந்தாலும் சரி, அப்புறம் பீஜ ரூப் ஸ்திதியா, எந்த ஸ்திதியில நம்ம நினைக்கிறோமோ பிடிச்சிருக்குதோ நமக்கு, அந்த ஸ்திதியில மனதை ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் என்ன பண்ணுங்க, ஸ்திரப்படுத்துங்க. அந்த ஸ்திதியிலே ஒரு நிமிஷம் நிலைத்திருங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி வந்துடும். இதன் மூலமா உங்களுக்கு மட்டும் லாபம் இல்லை, அநேக பேருக்கு லாபத்தை கொடுக்க முடியும் உங்களால. உங்களுடைய மனதினுடைய ஒருமுகத்தன்மை, கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு மட்டும் லாபம் கொடுக்கல, முழு உலகத்துக்குமே லாபத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூழ்நிலையை, எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் ஆழ் விருத்தியால நம்ம மாத்தலாம், ஆழ் உணர்வால நம்ம மாத்தலாம். அதான் தாதி படிதாதி சொல்லுவாங்க, விருத்தி மூலமா நீங்க சேவா பண்ண கத்துக்கோங்க. வாச்சா சேவா நமக்கு நல்லாவே தெரியும், கர்மனா சேவா இன்னும் நல்லா தெரியும். இப்ப எந்த சேவா வேணும் நமக்கு? விருத்தி மூலமா சேவா. விருத்தி மூலமா சேவான்னா என்ன அர்த்தம்? உம் ஆழ் மனசுல வைப்ரேஷன் தானாவே பரவணும். அந்த அளவுக்கு ஆழ் மனசு எங்க இருக்கணும், உள் மனசு எப்படி இருக்கணும், பாபான்னு நினைவு நினைவுல இருக்கணும். அப்பதான் விருத்தி மூலமா நம்ம சேவா பண்ண முடியும். எந்த காரியம் செஞ்சாலும், எந்த கர்ம யோகா செஞ்சாலும் அங்க பாபா தான் ஃபர்ஸ்ட் நினைக்கணும். நம்ம பாபா நினைவுலே நீங்க தொடங்குங்களேன். அதை இடையில அபியாசம் பண்ணுங்க. பாபா என்னோட இருக்காரு, பாபா நான் இன்வைட் பண்ணியிருக்கிறேன், பாபா என்னோட சேர்ந்து காரியம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இடையில நம்ம நினைச்சிட்டு விட்டுறக்கூடாது. எல்லாமே நமக்கு கண்டினியூ தான். चिंतन स्वयं को एकाग्र करने लिए अपने मन मित्र से कैसे बात करें। தன்னுடைய ஏகாகிரதா, தன் மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு தன்னுடைய மனம் என்ற நண்பனுடன் எப்படி பேசுவது? இந்த கீதையினுடைய ஸ்லோகனே அதுதான். Hey Arjuna, make your mind your own ஃப்ரெண்டுன்னு சொல்லுவார் பகவான். அர்ஜுனரை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் மனதை உனக்கு நண்பன் ஆக்கிடு, உலகத்துல எல்லாருமே உனக்கு நண்பன் ஆயிடுவாங்க. ஆனா உன்னுடைய மனசு எப்போ உனக்கு எதிரி ஆகுதோ இப்போ உலகமே உனக்கு யார் ஆயிடுவாங்க?
எதை பார்த்தாலும் உனக்கு எதிரியா தான் தோணுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டு நம்ம மனசு தான். அதை நம்ம என்ன பண்ணணும்? மனசை ஃப்ரெண்டாக்கி பேச கத்துக்கோங்க. எப்படிலாம் மனசு ஃப்ரெண்டாக்கி எப்படி பேசுறது? இப்படி பிரம்மா பாபா தன்னுடைய மனசோட எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்காங்க பாபா நமக்கு, எதுவுமே புதுசு கிடையாது. அடுத்த பாயிண்ட், अपने विभिन्न स्वरूपों पर स्वयं को एकाग्र करने लिए सुंदर विचार कमेंट्री लिखे। அழகான கமெண்ட்ரி எழுதுங்க, உங்க மனசை ஒருமுகப்படுத்துற மாதிரி. அது எந்த சொரூபமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு டாபிக் எடுத்துட்டு நல்லா அன்புல லயிக்கிற மாதிரி, அன்புல மூழ்கிற மாதிரி, ஒரு பாபா நினைவுல இன்னும் அதிக நேரம் மனசை நிலைப்படுத்துற மாதிரி ஒரு நல்ல கமெண்ட்ரிய எழுதுங்க. இன்னைக்கு எழுதிடலாமா? இன்னைக்குள்ளார எழுதிடலாமா? டைம் கிடைக்காட்டா ராத்திரி கூட உட்காந்து என்ன பண்ணலாம், டைரி எடுத்து எழுதணும். பாபாவுக்கு லெட்டர் எழுதணும், அதோட சேர்த்து கமெண்ட்ரி நம்ம எழுதணும். பாபா எப்படிப்பட்ட பாபா கிடைச்சிருக்கார், பாபா கிடைச்சதுனால நமக்கு என்னெல்லாம் பிராப்தங்கள் கிடைச்சிருக்குது, நம்ம எவ்வளோ அதிர்ஷ்டசாலி ஆயிருக்கிறோம், ம் எழுதணும். பிரிய स्वराज्य अधिकारियों, प्यारे बाबा का एक शब्द बहुत प्रिय है। பிரியமான ஸ்வராஜ்ய அதிகாரிகளே, அன்பான பாபாவிற்கு ஒன்று என்ற சப்தம் மிக பிரியமானது. பாபா சாஹத்தே ஹே கி ஹம் ஏக் நாமி பனே. பாபா விரும்புகிறார் நாம் அனைவரும் ஒரே பாபா பெயரை நினைவில் கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்ம வாயை திறந்தோன்னா பாபா தான் வரணும். மனசுலையும் எந்த சப்தம் வரணும்? பாபா. ஏக் பாபா he ஹமாரா சன்சாரோ. ஒரே பாபா தான் நமக்கு உலகமே. ஏகி யாதுமே ஏகி சேவாமகி ஹம் சதா தத்பரகே. ஒரு பாபா நினைவிலையும் ஒரே பாபா சேவையிலையும் தான் நம்ம மூழ்கி இருக்கிறோம். ஏக பாபா தூசரா ந கோய். இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே இல்லை. அப்படி இருக்கீங்களா? அல்லது யாராவது இருக்காங்களா? இல்லை, ஒரு பாபா, யாருமே இல்லை. जब ये एक का पाठ हमें पक्का हो जाएगा तो हमारी एकाग्रता भी सहज हो जाएगी। எப்போ அந்த ஒன்றுங்கிற பாடத்தை நல்லா ஸ்ட்ராங்காக பக்கா பண்ணிடுறோமோ அப்போ எல்லா பாடமும் ஈஸி ஆகிடும். மனசை ஒருமுகப்படுத்துறது அதை விட ஈஸி ஆகிடும்.
ஞானத்துல எல்லாமே நமக்கு ஈஸி தான். எதை கத்துக்கிட்டா போதும்? ஒன்னே ஒன்று ஒன்று போட கத்துட்டா போதும். ம் எல்லாமே ஈஸிங்கிறார் பாபா. ம் சாக இன்னைக்கு நம்ம இப்போ யோகால யோகா பயிற்சியில என்ன நினைக்க போறோம், யாரை நினைக்க போறோம், எப்படி நினைக்க போறோம், எது பாபாவுக்கு பிடிச்சமான நம்பரு, எழுத்து, இது எல்லாமே இப்போ புத்தியில கொண்டு வர போறோம். இப்போ அன்புல மூழ்கிடுவோமா? அன்புல மூழ்க போறோம். அன்புல மூழ்குனா அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ம் அப்படியே ஆனந்தமா இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு அதீந்திரிய சுகம். ம் மனசுல அப்படிப்பட்ட சங்கல்பம், நல்ல நல்ல சங்கல்பத்தை கொண்டு வாங்க உங்க மனசுல பாபாவை பற்றி. அப்ப அந்த லவ்லின் ஸ்டேஜில் நம்ம போக முடியும். ஒரு பாபாவோட நினைவுல நம்ம அன்புல லயிக்க முடியும். ம் சரி, எல்லாருமே நிமிர்ந்து உட்காருங்க. சிரிச்ச முகமாவே உட்காருங்க. பாபாவுடைய பிராப்தியெல்லாம் அப்படியே நினைக்க நினைக்க இன்னும் ஆனந்தமா இருக்கணும். ம்.